மெட்ரோ திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்கு வந்து போதுமான நிதி கிடைக்கல, நிதி நெருக்கடியில் இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக அமைச்சர்கள்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. தமிழக அரசு அது குறித்து பல்வேறு விதமான விளக்கத்தை தெரிவி தெரிவித்திருக்கு. எதிரும் புதிருமாக இருந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி பார்த்தீங்கன்னா எதிரும் புதிரும் பிரதமர் மன்மோகன் சிங், ஜெயலலிதா இங்கே முதலமைச்சர், திட்ட கமிஷன் கூட்டம் நடக்குது, உங்களுக்கு நல்லா தெரியும், அலுவலக தலைமை நடக்குது. எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த கூட்டத்தில் வந்து ஜெயலலிதா கலந்துக்கவே மாட்டாங்க அப்படின்னாங்க. அந்த கூட்டத்துக்கு போனாங்க, கலந்துக்கிட்டாங்க, கூடுதல் நிதி வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ ஜெயலலிதா கேட்குறாங்க, எப்படி இதில் வந்து கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு. நான் மக்கள் நலனுக்காக தான் இதில் கலந்துக்கிட்டேன், நான் கேட்டதை விட வந்து கூடுதலாக நிதியை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மன்மோகன் சிங்க்கும் திட்ட கமிஷன் தலைவர் வந்து அலுவலியாவுக்கும் நன்றி தெரிவித்தாங்க. நம்ம கேட்க வேண்டிய முறைன்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ நமக்கு வந்து கேட்காமலே வந்து நமக்கு வந்து நிதி கிடைக்குங்கிறத சொல்லிகிட்டே இருக்கிறத விட ஜெயலலிதா போன்று ஒரு அணுகுமுறையை தமிழக முதலமைச்சர் எடுக்க வேண்டும் என்று நீங்கள் வலியுறுத்துறீங்களா? ஏன்னா நடுவர் அரசினுடைய முக்கிய
நல்ல கேள்வி. நீங்கள் கலைஞர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் காங்கிரஸ் ஆட்சியில் மிகப்பெரிய நல்ல திட்டங்களை பெற்றார்கள். ஒரு விஷயம் புரிந்து கொள்ளணும், கொடுக்க மாட்டேங்கிற எண்ணத்தில் உள்ள ஒருத்தர்கிட்ட போய் ஜெயலலிதா இல்லை, ஜெயலலிதாவுக்கு மேலே இருக்கக்கூடிய யாரு கேட்டாலும் கொடுக்க போகிறதில்ல. ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். சமீபத்தில் டாக்டர் மன்மோகன் சிங் இறந்து போனார். மறுநாள் இன்றைய முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? இதுவரையும் தமிழகத்தில் இந்த பத்தாண்டு கால காங்கிரஸ் யூபி ஆட்சி மாதிரி எதையும் செய்ததில்லை. இத்தனை அமைச்சர்களை, ஏறத்தாழ சுமார் இருபதுக்கும் நெருங்கிய அமைச்சர்களை கொடுத்தது தமிழகத்துக்கு டாக்டர் மன்மோகன் சிங்.
இருபத்தி ஒரு அமைச்சர்கள்,
ஆமாம், அது மட்டுமல்ல, உங்களுக்கு ரெண்டு திட்டம், கடல் நீரை குடிநீராக திட்டம் உடனடியாக ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடியை ஒதுக்கியது டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி. சேது சமுத்திர திட்டம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கேட்ட உடனே கொடுத்தது. அது மட்டுமல்ல, மதுரவாயல் டு நம்முடைய துறைமுக திட்டம், ஆமாம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறுநூறு கோடி திட்டம் உடனே கொடுத்தாரு.
துறைமுகம், பறக்கு சாலை,
அது மட்டும் நிறைவேறியிருந்தா செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஒரு சுயநலம் இல்லாத ஒரு சூழல்ல அதை தடுக்காம இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு நீங்க பாக்குறீங்களா மூலியாக அங்கங்கே பில்லர்கள் நிற்குது, எங்கே பூந்தமல்லி ஹைரோட்ல. இவையெல்லாம் இல்லாமல் ஒருவன் துறைமுகத்திலிருந்து இருபது நிமிஷங்கள்ல பூந்தமல்லி சென்றடைய முடியும் என்ற நிலையை இன்றைக்கு மாற்றியது அன்றைய முதல்வர். அதையும் அவர் செஞ்சாங்க. நீங்க கேட்டு வாங்கினதுன்னு சொன்னீங்க, வந்த நிதியை வந்து அதை வரவிடாம தடுத்தது மட்டும் இல்லை, அந்த திட்டமே வரவிடாமையே செல்வி ஜெயலலிதா அவர்கள் செஞ்சதை நம்ம பார்த்தோம் தனிப்பட்ட முறையில். அதே மாதிரி சேது சமுத்திர திட்டம்
அல்ல அதுக்கு பின்னணி பின்னணி காரணங்கள் நிறைய இருக்குது.
இருக்கலாம், பேரறிக சொல்றேன்.
ஜெயலலிதா ஜெயலலிதா மட்டும் இல்லை, இல்லை
அதுக்கு பிறகு வந்த பத்தாண்டு ஆட்சியில் டாக்டர் மோடி அவர்கள் ஏன் அன்னைக்கு போக்குவரத்து துறை அமைச்சராக இணையமைச்சராக இருந்த பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருந்தும் கூட நான் கொண்டு வருகிறேன் கொண்டு வரேன்னு சொன்னார். இன்னைக்கு வரையும் பத்து வருஷமா கொண்டு வரல. ஏன் காரணம் சொன்னா, கொடுக்க மனமில்லாதவர்கள் கொடுக்கவே மாட்டார்கள், கொடுப்பவர்கள் கொடுத்து கொண்டு தான் இருப்பார்கள். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், இப்போ நீங்கள் குறுக்கிட்டீங்க, டெட்ராய்டு சொல்லுவாங்க. எதை? தமிழ் இந்தியாவில் தமிழ்நாடு ஏன் கார் தொழிற்சாலையுடைய அந்த டெஸ்டிங் சென்டரை வந்து டாக்டர் மன்மோகன் சிங்கும் சோனியா காந்தி அவர்களும் எங்கே கொடுத்தாங்க? இங்கே தான் கொடுத்தாங்க. தமிழை செம்மொழியாக்கி பல கோடியை கொடுத்தது யாருன்னா அவங்க தான். அது மட்டும் இல்லாமல் நோக்கியா போன்ற சென்கோபின் போன்ற பல தொழிற்சாலைகள், இந்த தொழிற்சாலைகள்லாம் விரைவுபடுத்தி அதற்கு அனுமதி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்ததும் அந்த ஆட்சி. இப்படி கூடங்குளம் மின் மின் நிலையம் எப்படி பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில் உங்களுக்கு நெய்வேலியை வந்து கொண்டு வந்த கொண்டு வந்தாரோ, பிஹெச்இஎல கொண்டு வந்தாரோ, அம்பத்தூரை கொண்டு வந்தாரோ, ஆவடியை கொண்டு வந்தாரோ, துப்பாக்கி தொழிற்சாலையை கொண்டு வந்தாரோ, ஐசிஎஃப் கொண்டு வந்தாரோ, அணைக்கட்டுகள் நிறையா கொண்டு வந்தார்.
சாத்தனூர் அணை நிறைய
இவ்வளவுக்கும் அன்னைக்கு காங்கிரஸ் அரசு உதவியது. அதே மாதிரி காங்கிரஸ் அரசு டாக்டர் மன்சு மன்மோகன் சிங் காலத்தில் சோனியா காந்தி அவர்களுடைய தலைமையில் அவர்களும் கொடுத்தார்கள். ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளாக எய்ம்ஸ்னு சொல்லி இன்னைக்கு வரையும் ஒரு செங்கலை தவிர அல்லது சுற்றுச்சுவரை தவிர எதையுமே கொடுக்கல. எத்தனை வருஷமாச்சு? எட்டு வருஷமாச்சு. எதுக்கு? அடிக்கல் நாட்டி ரெண்டாயிரத்தி பதினாறு. இப்படித்தான் இந்த ஆட்சி இருக்கு. இந்த ஆட்சி குஜராத்துக்கு மழை, சாதாரண மழைக்கு ஆயிரம் கோடியை கொடுக்கக்கூடிய இந்த ஆட்சி, புயல் வெள்ளம் எல்லாம் தமிழகத்தை சூழ்ந்த பொழுது முப்பத்தி நாலாயிரம் கோடி நம்ம கேட்டோம். வெறும் இருநூத்தி ஐம்பது கோடி தான் இத்தனைக்கும் சேர்த்து மொத்தமாக கொடுத்துருக்காங்க இந்த அரசு. இவன் கல் தே அதாவது சொல்லுவாங்க, கல்லில் நார் உரிக்க முடியுமா? முடியாது. மோடி அரசு இன்னைக்கு உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம், மத்திய பிரதேசம், குஜராத் போன்ற மாநிலங்களில் நமக்கு ஆதரவு கிடைச்சா போதும்ங்கிற அடிப்படையில் தென் மாநிலங்களை புறக்கணிக்குது, குறிப்பாக தமிழ்நாட்டை புறக்கணிக்குது. நீங்கள் முதல்வர் ஸ்டாலின் இல்லை, யாரு கேட்டாலும், ஜெயலலிதா அவர்கள் மீண்டும் பிறந்து வந்து கேட்டாலும், எங்கள் தலைவர் காமராஜர் நல்ல அணுகுமுறை, அந்த தலைவரே நாளைக்கு ஒரு முதல்வராக வந்து கேட்டாலும், மோடி அரசு, பாஜக அரசு தமிழர் விரோத, தமிழக விரோத அரசு என்பது நமக்கு தெரியும். நீ இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எடப்பாடி பழனிசாமி காலத்துல தான் பல புயல் வெள்ளம் வந்துச்சு. அதுக்கு கேட்டும் கூட ஒரு பைசா அவர்கள் ஒதுக்கலை. இது நமக்கு நன்றாக தெரியும். அந்த எடப்பாடி காலத்துல தான் உதய் மின் திட்டத்தை செல்வி ஜெயலலிதா அவர்கள் வேணாம்னு சொன்னாங்க. வேற வழி இல்லாம எடப்பாடி கையெழுத்து போட்டாரு. இன்னைக்கு மின்சார கட்டண உயர்வுக்கு உதய் மின் திட்டம் ஒரு காரணம். அதை விட உங்களுக்கு நன்றாக தெரியும், இன்றைக்கு தமிழ் மக்கள் வேலை வாய்ப்பில் நூற்றுக்கு நூறு பெற முடியாது. அதில் ஒரு பதினஞ்சு இருபது விழுக்காடு ஒன்றிய அரசு மோடி அரசு சொல்லுச்சுன்னு சொல்லி எடப்பாடி தமிழர்களுடைய வேலை வாய்ப்பை தாரை வார்த்தார். வேற வழி இல்லை, பயம். அப்ப இப்படி தமிழர்களுக்கு இவ்வளவு அடிமையாக இருந்தும் கூட அவர்களுக்கே ஒன்றும் ஒதுக்காதவர் கேள்வி கேட்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் எப்படி அவர்கள் தமிழகத்துக்கு நிதி ஒதுக்குவார்கள்? முடிந்தவரை இவர்கள் கேட்டு பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் எஸ்சி பீப்புளுக்கு மத்திய அரசு கொடுத்த கடன் உதவி, அதாவது கல்வி கடன் இல்லை. அதே மாதிரி சிறுபான்மைக்கு கொடுத்த அந்த கல்வி உதவி கிடையாது. அதே மாதிரி ஓபிசி மக்களுக்கு கொடுத்த எந்த ஒரு உதவியுமே எல்லாமே நிறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏழை எளிய மக்கள் பொருளாதார மேம்பாடு அடைய வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்கு தான் நூறு நாள் வேலை திட்டம். அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை கூடுதலாக ஆக்கியிருக்கணும், குறைச்சிட்டாங்க. இப்படித்தான் இன்றைக்கு இந்த அரசு தமிழர்களுக்கு விரோதமாக இருக்கிறது. அதை என்ன ஆச்சரியம்னா, அதை கேட்க வேண்டிய தமிழக ஆளுநர் அதை பற்றி பேசாம சம்பந்தமே இல்லாத அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. க க திருவள்ளுவருக்கு காவிய ஊட்டி பார்க்குறாரு. அதாவது எத்துணையும் பேதமுறாய் எவ்வுயிரும் தம்முயிர் போல் ஒத்துரிமை உடையவராய் ஓய்க்கின்றார் யாவர் என்று கூறிய ராமலிங்க அடிகளார் அந்த வள்ளலாருடைய அவரை போய் போய் சனாதனிங்கிறாரு. இப்படி தேவையில்லாத அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தமிழக பல்கலைக்கழகங்கள் ஆறு பல்கலைக்கழகங்களை வைஸ் சான்சலர் இல்லாமல் அந்த பல்கலைக்கழகங்கள் அனாதையாக நிற்கிறது. இதையெல்லாம் கண்டுக்காம தமிழகத்துக்கு நிதி வாங்கி கொடுக்க வேண்டியது ஆளுநர். அவர் தமிழக மக்களுடைய வரிப்பணத்தில் தான் அவருடைய பல கோடி ரூபாய் அவருக்கு செலவு பண்ணுறாங்க. இன்னைக்கு வரையும் தமிழக மக்களுக்கு மெட்ரோ திட்டமாக இருக்கட்டும், வேறு திட்டமாக இருக்கட்டும், கொடுங்கன்னு கேட்குற நிலைமையில ஆளுநரும் இல்லை, அதிமுகவும் இல்லை.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.